ரஹீம். சங்கைக்குரிய முஃமினீன்களே, புனிதமான ஜும்ஆவுடைய நாள் என்று சொன்னால் இஸ்லாமிய வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு மா மனிதர் சையதுனா அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அஸ்அத் இப்னு ஜுராரா என்று அறியப்படக்கூடிய மதீனா வாசியான் ஹதரத் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் உலகத்தில் முதன் முதலாக ஜும்ஆவை உண்டாக்கியவர்கள், நடத்தியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வருவதற்கு முன்னாலேயே ஜும்ஆ தொடங்கப்பட்டது மதீனா முனவ்வராவிலே. அதை துவக்கி வைத்தவர்கள் சையதுனா அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே ஜும்ஆ என்று நாம் இஸ்லாமிய வரலாற்றில் படிக்கும் பொழுது அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை மறந்து நாம் ஜும்ஆவை நினைவு கூற முடியாது. அந்த அளவிற்கு தனித்தன்மை வாய்ந்தவர்கள், நன்மையான காரியங்களில் முந்தியவர்கள், வாய்ப்புகளை பயன்படுத்தியவர்கள், இந்த உலகத்தின் சாதனையாளர்களில் மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய சாதனையாளர் சையதுனா அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யார் இந்த அஸ்அத்? எதனால் அவர்களை பெரிய சாதனையாளர் என்று நாம் சொல்கிறோம் என்றால், அருமையானவர்களே, மதீனாவிலே பழங்குடி மக்கள் ரெண்டு கூட்டத்தார் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு அவுஸ் ஹஸ்ரஜின் பேர். அந்த மதீனாவினுடைய பழங்குடி மக்கள் அவர்கள். ஆனால் அந்த ரெண்டு கூட்டத்தாருக்கு எப்பவுமே சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், பல நேரங்களில் சண்டை. ஒரு தடவை ஒரு கட்டத்தில் அந்த ரெண்டு கூட்டத்தாருக்கும் சண்டை கொஞ்சம் கூடுதலாகி ஏராளமான பொருள் சேதம், உயிர் சேதம், உடைமைகள் சேதம் என்று ஏராளமான சேதம் ஏற்பட்டுருச்சு. அப்போ தான் அவங்களில் உள்ள ஒரு ரெண்டு பெரிய ஆட்கள், இங்கே மூணு பேர் அங்கே மூணு பேர் சந்தித்து பேசுனாங்க. இப்படியே நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? நமக்கு மத்தியில் ஒரு சமாதானத்தை உண்டாக்கிடுவோம், ஒரு பெரிய ஆட்கள் யாரையாவது வச்சு அதை சரி செய்வோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த நேரத்தில் மக்காவில் பெரிய அறிவாளியாக கருதப்பட்ட உத்துபா, பெரிய அறிவாளி மக்காவில் என்று அறியப்பட்டார் அரபு உலகத்தில். அதனால் இந்த ஆறு பேரும் சேர்ந்து மக்காவுக்கு வந்திருந்தாங்க. மக்காவுக்கு வந்து சொன்னாங்கன்னா, இது மாதிரி எங்களுக்கு மத்தியில் ஒரே சண்டையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் மதீனாவுக்கு வந்து இதை கொஞ்சம் சரி பண்ணி நாங்கள் எப்போவுமே ஒத்துமையாக இருக்கிறதுக்கு உண்டான வழியை எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி உத்துபான்ட்ட சொன்னாங்களாம். உத்துபா சொன்னாரா, நாங்கள் இங்கே ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இங்கே புதுசாக நான் ஒரு நபின்னு சொல்லி முகம்மதுன்னு ஒரு ஆள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அதை பிரச்சனையில் எங்களுக்கு பெரிய தலைவலியாகும், நாங்கள் அதை யோசிச்சுக்கிட்டும் அதில் கடந்து முழிச்சுக்கிட்டும் இருக்கிறோம், அதனால் இப்போ என்னால் மதீனாவுக்கு வர முடியாதுன்னு அந்த உத்துபா சொன்னார். இப்படி சொன்ன உடனே தான் அதற்கு அஸ்ஸாதுக்கு மனசில் ஒரு பொறி தட்டுச்சு. ஆஹா, யகூதிகள் ஏற்கனவே வேதக்காரர்கள் சொல்லி கொண்டிருந்தார்களே, கடைசி நபியினுடைய வருகையின் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, அப்படி ஒரு நபி வந்தால் அவர்களோடு நாங்கள் சேர்ந்து கொண்டு இந்த உலகத்தை நாங்கள் வெல்வோம் என்று சொல்லி கொண்டிருந்தார்களே, அவர்களாக இருக்குமோ அப்படின்னு மனசுல ஒரு பொறி தட்டுச்சு அதற்கு செய்தனா அஸ்அத் ரலியல்லாஹு அவங்களுக்கு. அதனால அவங்க எல்லாரும் சொன்னாங்க, இப்போ உத்துபாய் வர்ற மாதிரி தெரியல, இவங்க யாரோ முகமது அவங்க நபி அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க என்ன சொல்றாருன்னு அவங்களையும் வந்ததோட பார்த்துட்டு போயிடுவோமேன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்ததோட அவங்களையுமே பார்த்துருவோமேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவினுடைய அந்த கடைசி பகுதி ஜம்ரத்துல் அக்கபாவில் அந்த இடத்துல இருந்தாங்க. இவங்க எல்லாரும் அங்கே போகிறாங்க. போய் தங்களுடைய நடந்த எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய நுபுவத்தை பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய நபிங்கிறதையும் தன் அதற்குண்டான நிலைகளை எல்லாம் சொன்ன உடனே இவங்க சொன்னாங்களா, நீங்கள் சொல்கிற விஷயமெல்லாம் நல்லதான் இருக்குது, அதை ஏற்றுக்கிறதுக்குண்டான ஒரு நிலையும் இருக்குது, ஆனால் இப்போ நாங்கள் வேற ஒரு பிரச்சனைக்காண்டி வந்திருக்கிறோம், அதனால இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சரியான பிறகு ரெண்டாவது வேணா நாங்கள் வந்து அப்புறம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அந்த ஆறு பேரும் சொன்னாங்களாம். ஆனால் அந்த ஆறு பேரில் இளையவரான ஹதரத்து செய்தனா அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்தி கொண்டு இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது, இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாதுன்னு சொல்லி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றார். முத முதல்ல மதீனாவினுடைய வாசிகளிலேயே ஸல்லல்லாஹு திருக்கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவங்க சொன்ன அந்த நிலை, அந்த விதம், ஏற்கனவே முன் வேதங்களை பற்றி இவங்க கேள்விப்பட்டிருக்கிற அந்த அடையாளங்களை எல்லாம் பார்த்த உடனே அவர்களை தொடர்ந்து செய்தனா அஸ்அத் ரலியல்லாஹு அவங்களை தொடர்ந்து வந்த எல்லாருமே என்ன செய்துட்டாங்க, கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. உண்மையானவர்களே, அப்படி காரியங்களில் நற்காரியங்களில் முந்தியவர், வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டவர் செய்தனா அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இங்கிருந்து மதீனாவுக்கு போய் இங்கே உள்ள விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. மதீனாவை அதற்குண்டான களமாக தயார்படுத்தினார்கள். மக்காவிலிருந்து எங்களுக்கு யாரையாவது நல்ல ஓதி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல முக்கரி ஓதுறதுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கிருந்து அதற்கு செய்தனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருத்தமான ஒரு ஆளை அங்கே ஓதுறதுக்காக வேண்டி அனுப்பிச்சு கொடுத்தாங்க. அவர்களை கொண்டு மக்கமா மதீனமா நகரம் பூரா இஸ்லாம் ஆகுவதற்கும் அவர்களிடத்தில் மார்க்கத்தினுடைய நிலை ஏற்படுவதற்கும் உண்டான காரணமாக அமைந்தது. மூணு ஒப்பந்தங்கள் நடந்துச்சு. முத முதல்ல இந்த ஆறு பேர் வந்த வேலை வேற வேலை, ஆனால் அவங்க வந்து ஒப்பந்தம் செய்யணும் ஒப்பந்தம் செய்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் மதீனாவுக்கு வாங்கன்னு அழைச்சாங்க. ரெண்டாவது மூணாவது கட்டத்தில், அதற்கு அடுத்த கட்டத்தில் பன்னெண்டு பேர் வந்தார்கள். மூணாவது கட்டத்தில் எழுபது பேர் வந்தாங்க. நீங்கள் மதீனாவுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம், நீங்கள் மதீ மக்காவில் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களேன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு அழைத்தவர்கள். அந்த அழைத்தவர்களிலெல்லாம் அந்த நற்காரியங்களிலும் முந்தியவர் செய்தனா அஸ்அத் ரலியல்லாஹு. மூணு ஒப்பந்தங்களே அவர் இருந்தார். மூணு ஒப்பந்தங்கள்லை மதீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தா அந்த நேரத்தில் தங்களுடைய வீடுகளில் தான் தங்க வேண்டும் என்று ஹதரத் செய்தனா அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வீட்டையும் தயார்படுத்தி வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் வந்தால் தங்குறதுக்குன்னு படுக்கிறதுக்குன்னு ஒரு கட்டிலையும் தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாறு மதீனாவுக்கு வர நேரத்தில் சொன்னாங்க, என்னுடைய ஒட்டகை யார் வீட்டில் போய் படுக்கிறதோ அங்கே தான் நான் தங்கணுங்கிறது ரப்பினுடைய உத்தரவுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால ஆனால் அந்த ஒட்டகை போய் செய்தனா சஅத் தான் வீட்டில் போய் படுத்துருச்சு. அந்த அபு அய்யூப் அன்சார் தான் அந்த வீட்டில் போய் படுத்துருச்சு.
அபூ அய்யூப் அன்சாரி தான் வீட்டில் போய் படுத்துருச்சு. அதனால இந்த வாய்ப்பு அதற்கு செய்துனா அசாதர்லானும் கிடைக்கல. ஆனால் அவங்களுக்காக தயார் பண்ணி வச்சிருந்த கட்டில கொண்டு போய் கொடுத்தாங்க. சல்லாசன தங்களுடைய கடைசி காலம் வரை அந்த கட்டில பயன்படுத்துனாங்கன்னு வருது. செய்தனா அசாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனா இஸ்லாம் ஆகுவதற்கும் பிரகாசமாகுவதற்கும் காரணமாக இருந்தவர்கள். உலகத்தில் எல்லா நன்மையான காரியங்களிலும் முந்தியவர்கள். மஸ்ஜிது நபவியினுடைய அந்த இடத்தை சரதாசெல்லாம் வாங்கினாங்க. அது யாருக்கு சொந்தமாக இருந்துச்சுன்னா அசாத் ரலியல்லாஹுடைய ரெண்டு அடிமைகளுக்கு தான் சொந்தமாக இருந்துச்சு. அசாத் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, நான் அன்பளிப்பாகவே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. வேண்டாம், நாளைக்கு பின்னால் ஏதாவது அனாதைகளுடைய அந்த பொருளை வந்து இது பண்ணிட்டாங்கன்னு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அதற்குண்டான விலை கொடுத்து வாங்கினார். ஆக மஸ்ஜிது நபவியினுடைய அந்த இடமும் கூட செய்தனா அசாத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஒரு விதத்தில் தொடர்புள்ளதாக இருந்தது. ஆக மக்க மதீனா முனவ்வராவினுடைய மிகப்பெரிய மாற்றத்திற்கு காரணமாக இருந்த செய்தனா அசாத் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிது நபவியினுடைய அந்த வேலை துவங்கிய ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க துன்யா விட்டு வஃபாத் ஆயிட்டாங்க. மதீனா முனவ்வராவில் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கப்பட்ட முதல் அன்சாரியும் அவங்க தான். மதீனா முனவ்வராவில் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கப்பட்ட முதல் அன்சாரி சஹாபியும் சையதுனா சஅத் இப்னு சுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனால சஹாபிகள்ல பல பேர் ஜும்மாவுடைய நாளில் சையதுனா அஸ்அத் தான் அவங்களுக்காக துஆ செய்வாங்க, அவங்களுக்காக துஆ செய்வாங்க. ஏன்னா இந்த ஜும்மா உலகத்துல ஏற்படுவதற்குண்டான காரணஸ்தர்களில் அவர் பிரதானமாக இருக்கிறார் என்பதற்காக சில சஹாபிகளுடைய பழக்கம் இருந்தது. ஜும்மாவுடைய நாளில் அதற்கு அஸ்அத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மேன்மைக்காக துஆ செய்வதும் பழக்கமாக இருந்தது. வாழ்க்கையிலே வரலாற்றில் பதிக்க முத்திரை பதிக்கப்பட்ட நபர்களில் அதற்கு செய்தனா அஸ்அத் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலுமியாக அவர்களுடைய வாழ்க்கை மதீனா வாழ்க்கை சிறப்பதற்குண்டான அடித்தளமாக திகழ்ந்தவர்கள் செய்தனா அஸ்அத் ரலியல்லாஹு தஆலா. அல்லாஹு தஆலா அவருடைய புகழை மென்மேலும் உயர்வானதாக ஆக்கி அருள்வானாக. அந்த சீதேவிகளோடு சேர்ந்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.